அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எட்டாம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு 2025 விடைக்குறிப்பை பார்க்கலாம். 1, மின்சுற்றை தடை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு கருவி. 2, இவை அனைத்தும். 3, உரப்பு. 4, எதிர் மின் சுமை பெற்ற துகள். 5, ஈயம். 6, 0 டிகிரி செல்சியஸ். 7, குருத்தெலும்பு. 8, கழுத்தெலும்பு. 7, 9, குரல் வளை. 10, நின்று விடுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மின்னூட்டங்கள் இடமாற்றம் நடைபெறுகிறது. ஒளியின் சுருதி அதிர்வுகளின் வீச்சை சார்ந்தது. நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ். ரேடியல், அப்புறம் ஈஸ்ட்ரோஜன். அதுக்கப்புறம் பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா 1க்கு வந்து லவாய்சியர், 2க்கு ஜோசப் பிரஸ்ட், 3க்கு வந்து சர் வில்லியம் குரூக்ஸ், 4 கோல்ஸ்டீன், 5 ஜேம்ஸ் சாட்விக். சரியா தவறாக பார்த்தீங்கன்னா நீர் மின்சாரத்தை கடத்தும் சரி. கடின நீரில் சோப்பு நன்கு நுரையினை தரும் தவறு. இதயம் ஒரு இயக்கு தசை சரி, சரி, அதுக்கப்புறம் சரி. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 2 மார்க் கொஸ்டின்லாம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் இதனுடைய அந்த வேதி வாய்ப்பாட்டினை தருக. Al2SO3 aluminium sulphate, silver nitrate AgNO3, magnesium oxide MgO, barium chloride BaCl2. இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.